எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 3 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் 7உடைய TRP மற்றும் ஒரு கருத்து கணிப்பும் வந்து வெளிவந்திருக்கு, அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரொமோ 3ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, லூப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னு சொல்லி கமல் சார் வந்து கேட்குறாரு. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே லூப்பில் இருக்காங்கன்னா எப்பயுமே அதை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விசித்ராமான்னு சொல்கிறாரு விஷ்ணு. உடனே என்னன்னு கேட்குறப்ப அப்படின்றாங்க. உடனே என்ன அந்த ரீசன் தெரியல, சொல்ல விடுங்க அப்படின்றாரு கமல் சார். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வர்மா எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு மாயா அந்த வீட்டில் வந்து என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறத வந்து லூப்லேயே பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து மாயாக்கான அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மாயா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே எபிசோடில் கொஞ்சம் பூதாகரமாக காட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நிறைய பாசிட்டிவ் இருக்கிற மாதிரியும் இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம். அடுத்து நிக்சன் எந்திரிக்கிறாரு. நிக்சன் எந்திரிச்சு இந்த மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான் சார், எப்படி கேம் பற்றி பேசிகிட்டு இருக்காரு அந்த மனுஷன், எத்தனை முட்டை உடைய போது கமல் சார் எத்தனை முட்டை சாட போறாரு, அவருக்கு பசிக்குமா பசிக்காதா அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பார் சார், அது லூப்பில் இருக்குது அப்படின்னு சொன்னார். ரவீனாவுடைய சிரிப்பு வந்து லூப்பில் இருக்குன்னு தினேஷ் சொல்கிறாருங்க. இதெல்லாம் ப்ரொமோ 3. இதை விரிவான விமர்சனம் நம்ம 3 மணி லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க, பார்க்கலாம். சரியா? அப்போ வந்து கமெண்ட் செக்ஷனும் வந்து நம்ம பார்க்கலாம் 3 மணிக்கு. அடுத்து பிக் பாஸுக்கு TRP எப்படி இருக்குது, எகிரி இருக்குப்பா அப்படின்ற மாதிரி வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னவங்க இப்போ எல்லாம் லைனில் நில்லுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா நவம்பர் 4 பிரதீப் விழுந்த வீக் அப்புறமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிச்சுங்க. ஏன்னா பிரதீப் போயிட்டாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் கண்டென்ட்டே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பிரதீப் போன வாரம் சரியான TRP, அதுக்கடுத்த வாரம் செம்ம TRP, அதுக்கடுத்த வாரமும் பயங்கர TRP, அதுக்கடுத்தும் வந்து 5.7க்கு குறையவே இல்லை ஒரு 2 வாரம். அடுத்து தான் ஒரு பிரச்சனை வந்துச்சு. இந்த கமல் சார் வந்து ஒரு போடு போட்டு எல்லாத்தையும் அடித்து உட்கார வச்சார் தெரியுமா, தினேஷ் அப்புறம் விஷ்ணு எல்லாத்தையும் உட்கார வச்சார்ல. அந்த 2 வாரம், அதாவது ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு முந்தின வாரமும் அதுக்கடுத்த வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா TRP வந்து 4.80 வந்துருச்சு. இந்த வாரம் வர TRP 3.80, அதாவது ஃப்ரீ ஸ்டாஸ்கில் பார்த்துக்கோங்க. அப்போ வந்து விசித்ராமா வந்தப்போ மட்டும்தான் ஏறினால தான் இப்போ அந்தளவுக்கு வந்து வந்திருக்கு. சரியா? இப்போ வரப்போகிற TRP வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஃப்ரீ ஸ்டாஸ்கில் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அதுக்கு முந்தைய வரைக்கும் நான் சொல்லிட்டேன் 4.8 3.8. இப்போ விசித்ரா வந்ததுனால இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் கொஞ்சம் வந்து ஏறி இருக்குன்னு வைங்களேன், ஒரு 4.5 கிட்ட போயிருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு டிராகிங் தான். ஸோ பிரதீப் பேரை வச்சு அவங்க எபிசோட் ஓட்டுற வரைக்கும் TRP இருந்திருக்கு. பிரதீப்பை பற்றி கம்ப்ளீட்டாக நிப்பாட்டாங்க தெரியுமா. அந்த வாரத்துலேருந்து TRP வந்து 5 ஆகி அப்புறம் 4 ஆகி அப்புறம் 3 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விசித்ரா தான் வந்து நேற்று சீக்ரெட் டாஸ்க் அந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி விட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் கேவலமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக கருத்து கணிப்பு வருது, என்ன தெரியுமா, மாயாவுக்கு ஈஸியாக நல்ல ஒரு பிரச்சனை இருக்குது, மாயா வந்து நல்ல சூப்பராக விளையாடுறாங்க, அதாவது பிரச்சனையும் நல்லா பண்ணுறாங்க நல்ல பிரச்சனையாக பண்ணுறாங்க, அவங்க வந்து ஜென்யூனான டைப்பு. இப்போ விசித்ரா, தினேஷ், அப்புறம் வந்து அர்ச்சனா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒன்று பேசி பின்னாடி பேசுகிறாங்க. திடீர்னு மாயா பிடிக்குன்றாங்க, திடீர்னு பிடிக்காதுன்றாங்க, திடீர்னு சண்டை போடுறாங்க, திடீர்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் மாயா அப்படி கிடையாது. எல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. ஸோ மனம் உடைந்து இருக்காங்க இப்போது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சப்போர்ட்டிவ் கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. நானும் போய் எங்கேயாவது வெளியே போய் நின்னா கூட பேசுகிறப்ப மாயா கண்டிப்பாக நல்லா பண்ணுறாங்க, ஃபன்னாக இருக்குது, அவங்க டான்ஸ் நல்லா இருக்குது, ஃபன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களே ப்ரொமோ 3ல மாயா வந்து நல்லா ஃபன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு வந்து ஒன்று தெரியுது க்ளீனாக. இவங்க வந்து ஒரு 2 வாரமாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா மாயாக்கான அந்த பூசி முழுகலான வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? கண்டிப்பாக ஏதோ ஒன்று பிளான் பண்ணுறாங்க. இன்னொன்று, இப்போ அர்ச்சனாவுக்கு இதில் வந்து ஒரு அதிர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா பேரதிர்ச்சியே இருக்குது. இப்போ பிஆர் அப்படின்றப்ப அதை பேஸ் பண்ணி இந்த வட்டம் ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அர்ச்சனா ஃபேன்ஸ் கொஞ்சம் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெயிச்சா சந்தோஷம் தான், மக்களுடைய ஓட்டும் அதில் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. பட் ஜெயிச்சா சந்தோஷம் தான். பட் மாயாவை அவங்க பேட்டர்ன் கொண்டு வராங்க, அது க்ளீனாக புரிஞ்சிருச்சு. சரியா? அதுக்கு வந்து இந்த ப்ரொமோ 3 ஒரு உதாரணம். என்டர்டெயின்மெண்ட் பண்ணி சாங் சார் சூப்பராக பண்ணுறாங்க சார் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஹாட் ஸ்டாரோடைய ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு இவங்க. ஹாட் ஸ்டாரோடைய ஹெட் இருக்காங்களே, அவங்களுடைய க்ளோஸான ஃப்ரெண்டு மாயா. ஸோ மேபி அவங்க மங்காத்தா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஜித் நம்ம அர்ஜுன் மாதிரி பணத்தை நீ ஜெயிச்சுட்டு வா, நம்மள்ட்ட பாதி பாதி பிரிச்சுக்கலாம்னு சொல்லி படிச்சுட்டு ஏதாவது பண்ணுவாங்க போல தெரியுது. அதனால தான் எல்லாருடைய இதையும் பெர்ஃபார்மன்ஸையும் முடுக்கப்படுது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.